Hi friends, welcome to Pushpa's life. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு 2 days vlog தாங்க உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கிறேன். மார்கழி 28, 29 திங்கள் செவ்வாய் 2 நாள் vlog தாங்க உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கிறேன். அது கூடவே ஒரு மோட்டிவேஷனான ஒரு விஷயத்தை பற்றியும் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். நம்மளால் முடியல அப்படின்னா யாருனாலையுமே முடியாது. நம்ம செய்கிற முயற்சிகள் தோற்று போகலாம், ஆனால் நம்ம முயற்சிக்கிறதுல என்றைக்குமே தோற்று போயிடக்கூடாதுங்க. அதை பற்றியும் இன்றைக்கி கொஞ்சம் பேசலாம். அதுக்கு முன்னாடி இந்த உலகத்தில் உள்ள எல்லா உயிர்களுக்குமே அன்பும் மகிழ்ச்சியும் கிடைக்கணும் அப்படின்னு மனமாற இன்றைக்கி இறைவன்கிட்ட வேண்டிக்கிட்டு இன்றைக்கி வீடியோக்குள்ளே போயிடலாங்க. இன்றைக்கி வீடியோவில் பார்க்குற இந்த விஷயங்கள் எல்லாமே வெற்றிலை தீபம், அதுக்கப்புறம் பிரம்ம முகூர்த்த பூஜை, இது எல்லாமே எனக்கு இப்போ பார்க்குறக்கு ஈஸியாக இருக்குங்க. ஆனால் அதை ஒன்று ஒன்றையுமே செய்யும்போது நான் பட்ட பாடு இருக்கே, அதை தான் இன்றைக்கி வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். இது பார்த்திங்கன்னா நேற்று எடுத்த வீடியோங்க, திங்கக்கிழமை காலையில் எடுத்த வீடியோ. நான்வெஜ் எல்லாம் சமைச்சதுனால நம்ம தீபம் போடலாமா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரியே ஒரு எண்ணம் இருந்ததுங்க. போன வாரம் பார்த்திங்கன்னா நான் லேட்டாக தான் கோயிலுக்கு போயிருந்தேன். அப்போது பூசாரி தாத்தா வந்து என்னை கேட்டாங்க, ஏன் இன்றைக்கி இவ்வளோ லேட் ஆயிடுச்சு, எங்கே ஒரு ஆளை காணுமேன்னு பார்த்துட்டே இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி கேட்டாருங்க. நான் சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி நான்வெஜ் எல்லாம் சமைச்சதுனால வீடெல்லாம் சுத்தம் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சுங்க தாத்தா அப்படின்னு சொல்லும்போது அவர் சொன்னார், மனசு சுத்தமாக இருந்தால் போதுமா, தலை குளிச்சுட்டு வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். அந்த கடவுளே எனக்கு நேரில் வந்து சொன்ன மாதிரி இருந்ததுங்க. அதனால் இன்றைக்கி நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, நான் எதை பற்றியுமே யோசிக்கலைங்க. எழுந்தோடனே நம்ம தீபம் போட்டு எப்பவும் போலயே பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தீபம் போட்டு சாமி கும்பிட்றோம், அதுக்கப்புறம் நம்மளோட மகாளியம்மனை தரிசிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட எழுந்தோடனேயுமே வெளியிலிருந்து உள்ளுக்குள்ளே எல்லாம் கூட்டி விட்டுட்டு வாசல்லாம் தெளித்து விட்டுட்டு கோலமெல்லாம் போட ஆரம்பித்தாச்சுங்க. அதுக்கப்புறம் தீபமும் ஏற்றியாச்சு. இன்றைக்கி மனநிறைவான எதை பற்றியுமே யோசிக்காமல் நம்ம செய்யும்போது கண்டிப்பாக நம்மளோட பிரார்த்தனைகள் எல்லாமே, நம்மளோட வேண்டுதல்கள் எல்லாமே நிறைவேறும். நம்மளோட மனசுமே ஒரு அமைதியாக இருக்குங்க. நம்ம அதையும் இதையும் அப்படி செய்யணும் இப்படி செய்யணும்னு அந்த வரைமுறையோடு செய்யும்போது நம்ம அந்த நேரத்தையும் மிஸ் பண்ணிடுறோம். நிறைய வேலைகளை நம்ம இழுத்து போட்டு செய்கிறது மாதிரி இருக்கும். நான் சொல்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் கோயிலுக்கு வந்தாச்சுங்க. மன நிறைவான ஒரு வழிபாடு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அங்கே சாமி கும்பிட்டு முடிச்சோனையுமே இங்கே வந்து தாங்க நான் இன்றைக்கி என்னோடய மந்திரங்களும் சரி, அஃபர்மேஷன்ஸ், தியானம் எல்லாமே மாகாளியம்மன் முன்னாடியே இன்றைக்கி செஞ்சுட்டேங்க. அவ்வளோ ஒரு அமைதியாக இருந்தது. கொஞ்சம் லேட் ஆகிட்டதுனால பார்த்திங்கன்னா அழுகை யாருமே இல்லை. அதனால் நான் உட்காந்து அப்படியே தியானம் எல்லாமே முடிச்சாச்சுங்க. இன்றைக்கி மன நிறைவான ஒரு வழிபாடு. என்றைக்குமே நான் வந்து எனக்காக என்றைக்குமே வேண்டிக்கிட்டது இல்லைங்க. எனக்காக வேண்டிக்கிறது எல்லாமே இப்படி இந்த நேரத்தில் எழுந்திரிச்சு இந்த தீபம் ஏற்றி எல்லா உயிர்களுமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற அந்த மற்றவங்களுக்காக நான் நினைக்கக்கூடிய இந்த நேரமும் சரி, பிரபஞ்சத்துக்கு சொல்லக்கூடிய அந்த நன்றியும் சரி, அது என்றைக்குமே நான் செஞ்சுட்டே இருக்கணும் அப்படிங்கிறது தாங்க கடவுள்கிட்ட என்றைக்குமே நான் வேண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம். கண்டிப்பாக இந்த பதிவு பார்க்குற யாராவது ஒரு உயிருக்கு, யாராவது ஒருத்தருக்கு அவங்கவுங்களோட வாழ்க்கையில் ஒரு மகிழ்ச்சியும் ஒரு ஆரோக்கியமும் ஒரு மன நிறைவும் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு மோட்டிவேஷனை கொடுக்கணும் அப்படிங்கிறது தாங்க என்னோட ஒரு எண்ணம் அப்படின்னே சொல்லலாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு எழுந்திரிச்சு தீபமெல்லாம் ஏற்றி இன்றைக்கி பார்த்திங்கன்னா வீடெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டுட்டு சாமி ரூம் வெளியே மட்டும் க்ளீன் பண்ணிவிட்டு, ஏன்னா இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதுனால வேலுக்கு அபிஷேகம் பண்ணிடலாம் அப்படின்னு தோணுச்சுங்க. அதனால் வீடு க்ளீன் பண்ணாமல் எப்படி இருக்கிறதுன்ட்டு க்ளீன் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் தீபமெல்லாம் ஏற்றி கரெக்டாக அபிஷேகம் பண்ணலாம் அப்படின்னு போகும்போது மேடம் எந்திரிச்சிட்டாங்க. இன்றைக்கி இதை செஞ்சிருவோமா, ஏன்னா மேடம் எந்திரிச்சாவே தூங்கலாமா தூங்கலாமான்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் அபிஷேகம் பண்ணும்போது பார்த்திங்கன்னா வேலுக்கு அப்படியே கையை கூப்பிட்டு மேடம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாயன்னு இப்போ ஒன்று சொல்லிகிட்ருக்குறாங்க. அதுதான் சொன்னாங்க. எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. கண்டிப்பாக அந்த முருகனே வந்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி மேடம்க்கு ஒரு பட்டையை போட்டு விட்டாச்சுங்க. நம்மளோட குட்டி முருகர் பாருங்கள். அடுத்தது பட்டையை போட்ட உடனே பிரசாதம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரி ஓகே சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாச்சுங்க. அதுக்கப்புறம் எப்பவும் போலயே நம்மளோட கோயிலுக்கும் வந்தாச்சு. நம்மளோட மாகாளி அம்மன் இன்றைக்கி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக அப்படி ஒரு அழகாக இருந்தாங்க. மேடம் பார்த்திங்க அப்படின்னா தூக்குமா தூக்குமா தூக்குமான்னு சொல்லி ஒரே இறங்கவே மாட்டேன்ட்டாங்க. அவங்கள வச்சுட்டே தான் இன்றைக்கி சாமியும் கும்பிட்டாச்சு. இருந்தாலுமே ஒரு எதையோ ஒரு சாதித்த மாதிரியே ஒரு மன நிறைவாக இருந்தது. ஏன்னா இவ்வளோ தூரம் நானும் யோசனை பண்ணி இதெல்லாம் செய்ய முடியுமா முடியாதான்னு எழுந்து அந்த ஒவ்வொரு வேலையும் செய்யும்போது அது மேடம் பார்த்திங்கன்னா சாமி அப்படியே எந்த ஒரு டிஸ்டர்பும் பண்ணாமல் அவங்களுமே கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. நான் வந்து அபிஷேகம் செய்யும்போது அதை நினச்சா இன்னுமே எனக்கு ஒரு ஆச்சரியமாகவும் எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரியலங்க. அதுக்கப்புறம் அமைதியாக கொஞ்சம் நேரம் கோயிலில் இருந்துட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தாச்சுங்க. இந்த தடவை பொங்கல் வேலையெல்லாம் அவ்வளோ ஒரு பெருசாக எதுவும் செய்யலைங்க. நான் வந்து கார்த்திகை தீபத்துக்கே எல்லாம் க்ளீன் பண்ணி பார்த்திங்கன்னா சளி இன்னுமே விடவே இல்லை. எனக்கு விட்டுச்சு, பாப்பாவுக்கு இன்னுமே விட மாட்டேங்குது. இங்கே பாருங்கள், இந்த மியா நான் வந்து தீபம் ஏற்ற ஆரம்பித்ததுலேருந்து கத்திக்கிட்டே இருக்கிறான். போய் பால் வாங்கிட்டு வந்து ஊற்றிடலாமான்னு கூட தோணுச்சு. சரி நம்மளுக்கு இருக்கிறதே கொஞ்சம் டைம் தான், அதனால் அதை முடிச்சிடலாம்னு செஞ்சிட்ருந்தேங்க. அப்புறம் முதல் வேலையாக போய் மியாவுக்கு பால் தாங்க ஊற்றணும். மேடம் ஊற்றுறேன்னு சொன்னாங்க. அவங்க ஊற்றி முடித்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் நம்மளோட அன்னலட்சுமி தாயாருக்குமே தீபமெல்லாம் ஏற்றிட்டு சமையல் வேலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. இன்றைக்கி சாம்பார், உருளைக்கிழங்கு பொரியல், ரசம் இதுதாங்க. இது இந்த ஒரு ரெண்டாவது வார டார்கெட் அப்படின்னே சொல்லலாங்க. அந்த 9 மணிக்குள்ளே சமையல் செய்கிறது தான் இப்போதைக்கு என்னோடய டார்கெட் அப்படின்னே நான் சொல்லுவேன். ஏன்னா நான் இந்த பூஜைகள்லேயும் சரி, அந்த வீடியோ அப்லோட் பண்ணுறது இதுலேயே மெய் மறந்து இருக்கிறதுனால நான் வந்து இந்த சமையல் வேலை பார்த்திங்கன்னா என்ன செய்கிறதுன்னு அதுக்கப்புறம் யோசிக்கும் போது ஒரு தலைவலி ஆயிடுது. அதனால் நான் என்ன பண்ணுறேன்னா இப்போ சமையல் வேலையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தாங்க மற்றதெல்லாம் பண்ணுறேன். சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு யோசனை தோணுச்சு. இந்த பொங்கல் க்ளீனெல்லாம் எதுவும் பண்ணல இல்லைங்களா. அதனால் நான் வந்து கார்த்திகை தீபத்துக்கு க்ளீன் பண்ணி சளியெல்லாம் விடலை அப்படிங்கிறனால கொஞ்சம் பயமாகவே இருந்தது. அதனால் அங்கங்கே தூசி தட்டி விட்டுட்டு பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், மேடம் இந்த புதுசாக ஒரு பாட்டு வந்திருக்குல்ல, ஆச்சி சந்தனக்கட்டை அப்படிங்கிற மாதிரி அந்த பாட்டுக்கு அப்படி ஆடிட்டு இருந்தாங்க. நான் போய் ஆடுமானோன்னா ஆட மாட்டேன்ட்டாங்க. மேடம் இப்போ வர வர பயங்கரமான அலப்பறை பண்ணுறாங்க, அப்படி ஒரு இது பண்ணுறாங்க. நல்லா இருக்குமான்னு சாப்பாடு சொல்கிறாங்க, நல்லா இருக்கா அப்படின்னா நல்லா இல்லைம்மா அப்படிங்கிறாங்க. சிரிக்காமல் காமெடியெல்லாம் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் மேடம் கூட சேர்ந்து ஆடி பாடி அதுக்கப்புறம் சாப்பாடு ஊட்டி விட்டுட்டு பார்த்திங்கன்னா சரி வீடெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டுடலாம். எப்படி பொங்கல் வந்து நாம் க்ளீன் பண்ணாமல் இருக்கிறதுன்னு பார்த்திங்கன்னா, க்ளீன் பண்ணி முடித்ததுக்கப்புறம் போர்வை அந்த பெட்ஷீட்ஸ் அதெல்லாம் அலசினதுக்கப்புறம் ட்ரெஸ்ஸு எல்லாமே வாஷ் பண்ணியாச்சுங்க. நாளைக்கு எந்த ஒரு வேலையும் இருக்கக்கூடாது, பூஜை பாத்திரம் ஏதாவது க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியாவில் பண்ணணுன்னா மழை வந்துருச்சுங்க. அதுக்கப்புறம் மாடியில் எங்கள் அத்தை வீட்டு மாடியில் போட்டிருந்த பெட்ஷீட்லாம் இங்கே கொண்டாந்து மறுபடியும் போட்டாச்சுங்க. மழை வந்துகிட்டே இருந்தது, விட்டு விட்டு வந்துகிட்டே இருந்தது. அதனால் இன்றைக்கி அது மட்டும் கொஞ்சம் சொதப்பலாயிடுச்சுங்க. போர்வை எதுவும் காயலை, இருந்தாலும் ஒரு 2-3 போர்வை இருக்குது, அதை வச்சு அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு விட்டாச்சுங்க. க்ளீன் பண்ணுறது பார்த்திங்கன்னா நாளைக்கே அப்படிங்கிற மாதிரி தாங்க. இன்றைக்கா நாளைக்கான்னு ஒரே யோசனை. அந்த நேற்றுமே ஃபுல்லாக மழைங்க, ஊட்டி மாதிரி தான் இருந்தது. அதனால் அந்த ஐடியாவே இல்லை. இருந்தாலும் அதையெல்லாம் தாண்டி க்ளீன் பண்ணி எல்லா வேலையுமே முடிச்சாச்சுங்க. இனி பொங்கல் நாம் செலிப்ரேட் பண்ணால் போதும் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. அதுதாங்க நம்மளோட முயற்சிகள் தோற்கலாம், ஆனால் நம்ம முயற்சிகளை என்றைக்குமே தோற்கக்கூடாது. நம்ம முயற்சி பண்ணணும் அப்படின்னா தான் நம்ம உயிரோடு இருக்கிறோம் அப்படின்னே அர்த்தங்க. நம்ம கொஞ்சம் நம்மளை மாற்றிக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளை சுற்றியும் எல்லாமே மாறுது. நம்மளோட வாழ்க்கையும் சரி, நம்மளோட மனநிலையும் சரி, எல்லாமே மாறுது அப்படிங்கிறதாங்க எனக்கு புரிஞ்சுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். மீண்டும் ஒரு நல்ல பயனுள்ள பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன்.